மீனராசி அன்பர்களுக்கு ஜென்மத்தில் இருந்த ராகுவால் உண்மையை சொல்லணும்னா நீங்கள் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைங்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டிங்க. அது கடந்த இந்த மூணு மாதம் நீங்கள் நீங்களாகவே இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு வேலை செய்யலைங்க, நான் எந்த ஒரு ரூட்டில் நான் இறங்கினாலும் பிரச்சனையாகவே வருது, என் விரல் என் கண்ணை குத்துனா நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க. அதனுடைய வலி வேதனைகள் வந்து ரொம்ப. ஏன்னா மீனராசி அன்பர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, நேர்மை, யதார்த்தம், ஸ்ட ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, உண்மையாக இருப்பாங்க, ஓப்பனாக இருப்பீங்க. உங்களுடைய பொறுத்த வரைக்குமே நம்பிக்கை வச்சா முழுசாக அவங்கள நம்பி எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிருவீங்க. அதுலேயும் கொடுக்கணும்னு நினச்சா லெவலுக்கு யோசிக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு நல்ல மனசு படைச்சவங்க நீங்கள். ஆனால் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நெகட்டிவாகவும் மற்றவங்களுக்கு அது வந்து உங்களை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அது உங்களுக்கு அமைஞ்சது. அப்போ இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வரணும், மீண்டு சாதிக்கணும், நீங்கள் பட்ட அவமானங்களுக்கு பதிலடி கொடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகள் என்ன கஷ்டப்பட்டாலும் ஒரு தொழிலில் ஆரம்பித்து அழகாக மூவ் பண்ணால் ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் டாப் லெவலில் போகிற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் அப்படியே டவுன் ஆகுது, யாரும் கண்ணு பட்டதுன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நடந்துச்சு காரணம் இந்த rahu kethu பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றில் ராகு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டிகிரியில் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் நிற்பார். அப்போது மற்ற கிரகங்கள் மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சொல்ல முடியும், டார்கெட் பண்ணி சொல்லணும். அந்த ரெண்டு இடம்னு கொடுத்துருவாங்க. இன்னொரு இடத்த பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்டாக வேலை செஞ்சிடும். ஆனால் மீனராசி அன்பர்களுக்கு கடந்த ஒன்றரை வருஷமாக ரெண்டு இடமும் வீக் பாயிண்ட்டாக தான். ஏன்னா ஏழாம் இடங்கிறது பார்ட்னர்ஷிப்பு, பார்ட்னர் மனைவி கணவன் சார்ந்த இடம், ப்ளஸ் உங்களுடைய கிளைண்ட்டு. இது இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் சார்ந்த இடம். இந்த லிங்க் எல்லாமே உடைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வந்து சலிப்பு, சங்கடங்கள், வெறுப்பு, வேதனைகள் சந்திக்கக்கூடிய நிலைமை. பட் இங்கே இருக்கக்கூடிய ராசியில் இந்த ராகு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? உங்கள் பொருளாதாரத்தை இப்போ இல்லை, கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்தார். குடும்பத்தில் தனம், செல்வம், நெருக்கடிகள், நாளுக்கு நாள் பிரச்சனை. கடந்த மூணு வருஷமாக வந்த ப்ராப்ளம் நாளுக்கு நாள் வீண் செலவுகள், விரைய செலவுகள் உருவாகி கடன் சுமைகள் ஒரு பக்கம், ஒரு பிரச்சனை ஒரு சதவீதம் தீர்க்க போனால் இங்கே பத்து சதவீதம் மீண்டும் உருவாகுது. அப்போ இப்படி அதிகரிச்சுக்கிட்டே வந்து இந்த பிரச்சனை எப்படி சரி செய்ய போகிறோம் தெரியல என்ற அளவுக்கு ஒரு பயம், பதட்டம், குழப்பம் பல பேர் வாழ்க்கையில் நாம் இருக்கிற இடத்த விட்டு வெகு தொலைவில் போய் ஏதாவது ஒரு வேலை செய்யலாமா, வெளிநாடு போகலாமா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நாள் நம்ம அதை கஷ்டத்தை ஏற்றுப்போம், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாமா அளவுக்கு முயற்சியும் செய்து இருக்கீங்க. எடுத்த முயற்சியில் பலனும் கிடைக்காம வருத்தப்பட்டு இன்னும் சிலர் வெளிநாடு போக அந்த இடத்துல பலவிதமான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை ஆளாயிட்டீங்க. ஆக மீனராசிக்காரவங்க பிறந்த நாம அதிர்ஷ்டமா இல்லையா, பாவம் செஞ்சிட்டோமா அளவுக்கு எல்லாமே மன உளைச்சல் கடந்து வந்துச்சு. மீனராசியில் பிறந்தவங்க அதிர்ஷ்டசாலிகள் தான். ஏன்னா நீங்கள் குரு பகவானின் இதில் பிறந்திருக்கீங்க. குரு பகவான் அவருடைய பிரகாசம், அவருடைய மூமெண்ட் எல்லாமே வேறு லெவலில் வேலை செய்யும். ஆனால் அந்த லெவலுக்கு வந்தவங்க தான் நீங்கள். ஆனால் இடைப்பட்ட காலங்களில் நினச்சி பார்க்காத பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய நிலைமைகளுக்கு காரணம் இந்த கிரக பெயர்ச்சிகளை தான் தவிர வேறு எதுவும் இல்லை. அதனால் தயவு செஞ்சு நடந் நடந்ததை நினச்சி வேதனைப்பட்டுட்டு நடக்க போகிறத மிஸ் பண்ண வேண்டாம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு புறம் ஜென்ம சனி, இன்னொரு புறம் rahu kethu. இதெல்லாம் நினச்சி உங்களுக்கு இந்த rahu kethu peyarchi நேரம் கொடுக்கணும். நேரம் இது. ஏன்னா ஒரு புறம் பன்னெண்டாம் பாவத்தில் ராகு வந்து நிற்கிறாரு. மீனத்திலிருந்து கும்பத்திற்கு, மறுபுறத்தில் kethu பகவான் ஏழாம் வீட்டில் இருந்து ஆறாம் வீட்டுக்கு வராரு. ஆறாம் வீடு என்றது எதிரிகள் சார்ந்த இடம். சத்துருக்களை அழிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. கடன், ரோகம், கஷ்டம், அதான் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகக்கூடிய ஒரு நேரம். கடந்த காலகட்டங்களில் உடல் ரீதியில் வயறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் பெண்களுக்கு இடுப்பிலிருந்து கிட்டத்தட்ட முழங்கால் ப்ளஸ் கால் குதிங்கால் வரைக்குமே பாதிப்புகள் கொடுத்திருக்கும். ஆண்களுக்கு பேக் பெயின், அதாவது கழுத்திலிருந்து இந்த ஷோல்டர் பேக் பெயின் வந்து வரைக்குமே பிரச்சனைகள் கொடுத்திருக்கும். அப்போ இந்த ஜவ்வு எலும்பு சார்ந்த நரம்பு பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்த பாதிப்புகள் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்திருப்பீங்க. அப்போ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இருக்க போகுதா? ஏன் அந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் கஷ்டங்கள் நீங்கும். அடுத்தடுத்து இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இடத்திற்கு அமைப்பு, அந்த கடன் பிரச்சனை தீரப்போகுது. கடன் பிரச்சனையில இருந்து வெளியில் வர போகிறீங்க. எதிரிகளை அழிக்க போகிறீங்க. எதிரிகள் வந்து விலக போகிறாங்க. எதிரிகளே உங்களுக்கு இல்லாமல் இருக்க போகிறாங்க. அந்த லெவலுக்கு பலம் பெற போகுது. உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு இருக்க போகிறீங்க. கடந்த காலங்களில் குடும்ப ரீதியில் பிரிவுகள் சந்திக்க அன்பர்கள் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்டது பெற்ற பிள்ளைகள் ரீதியாக தான். பிள்ளைகளினுடைய செயற்கை சிநேகிதங்கள்னால நிறைய பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், அவங்க எடுத்த முடிவால் இனம் புரியாத வலிவேதனைகள், எங்கே உங்களுக்கு அந்தஸ்து மரியாதை கெட்டு போகும் என்ற அளவுக்கு பயத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை ஆளாயிட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தாமல் அவங்க டவுன் ஆயிட்டாங்க. பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை. இது எல்லாத்துக்குமே நிரந்தர தீர்வுகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப விஷயங்கள் நடக்க போகுது. அதில் மாற்றம் இல்லை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த ராகு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் சார்ந்து கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்து மீனராசி அன்பர்கள் இப்போ லாபத்தை அடைய போகிறீங்க. பங்கு சந்தையில் ஒரு நல்ல ரிவீட் கிடைக்கும், நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். பட் இந்த விளையாட்டு சார்ந்த ம சம்மந்தப்பட்ட விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் சற்று கவனத்தோடு இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடின உழைப்பாளிகள், அந்த உழைப்புக்கேற்ற மேன்மைகள் கிடைக்க போகுது. இந்த kethu இருக்கிற இடமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானோட இருக்க போகிறாரு. சூரியன் வந்து அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி ப்ரமோஷன் கிடைக்கிது. அரசு வேலையில் டெம்ப்ரரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிடுவாங்க. நான் வந்து பரீட்சை எழுதுகிறேங்க, குரூப் எக்ஸாம் இந்த மாதிரியான விஷயங்கள் இறங்கி நான் போல்டாக எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் அரசு உத்தியோகம் எடுத்துக்கிட்டு இருக்கேங்கன்னு நினச்சிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் உண்டு, மூவ் பண்ணுங்கள். அதுலேயும் குறிப்பாக வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சிதுன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் இறங்கி செய்யுங்க. அதே நேரத்தில் பூமி வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தாலும் முயற்சிகள் செய்து அதையும் நீங்கள் செய்யலாம். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா மீனராசி அன்பர்களுக்கு வந்து தான் பெற்றவங்க ப்ளஸ் பெற்ற பிள்ளைகள், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய டைவர்ஸ் வரைக்கும் காரணமே இல்லாமல் அளவுக்கு ஒரே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கு பாதிப்பில் சந்திக்கக்கூடிய நிலைமை, அந்த நிலைமையிலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது. அது மட்டுமல்ல, ஒரு நல்ல ஒரு உங்களுடைய வேலை மட்டுமல்லாமல் நீங்கள் வெளிநாடு முயற்சிகள் சார்ந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நிறைய பேர் மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் உண்டா இருக்கும், உண்டாக போகுது. அதை சந்தோஷமாக ஏற்று செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுலேயும் குறிப்பாக திருமண முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. உங்களுடைய திருமண ரீதியில் கடந்த காலங்களில் எல்லாமே நெருங்கி வந்து ஒரு நல்ல வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு கூடி வந்து கடைசி நேரத்தில் நடக்கிற நேரத்தில் ரிஜெக்ட் ஆகி அதனால் ம மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கிற மாதிரி இப்போ நேரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான லைஃப் ஸ்டைல் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. மொத்தத்தில் மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்லலை, சொல்லி இருக்கேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் வந்து ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரு நல்ல ஸ்தானாதிபதியோ நல்ல திசையோ புத்தியோ இருந்துட்டால் அதுவே உங்களுக்கு ஒரு கிடைச்ச பாக்கியம். அதுலேயும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த பெற்றிருக்கிறது பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஒருவேளை உங்களுக்கு ஜாக்பேட் அடித்த மாதிரி நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த வாய்ப்பு இது எத்தனை வருஷம் நிலைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டவுன் ரெண்டு மூணு ஒன்றுன்னு நெகட்டிவ் ஆகிடும். அப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு பண்ணுங்கள், நல்லது. ஏன்னா ஒரு லக்னத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இப்போ மீனராசிக்கு இதை சொல்லிகிட்டே இருந்தேன். ஒருவேளை இது மீனராசி அப்படியே கும்பலக்னமாக இருந்துச்சுன்னா டோட்டலாக அப்படியே வந்து மாறி போய்டும். நிம்மதி சந்தோஷம் இல்லை, வாழ்க்கை நிம்மதியை தேடி ஆயிடும். ஏன் பிறந்தோம், எதற்கு வாழ்கிறோம் அப்படிங்கிற மன உளைச்சலுக்கு ஒருவேளை உங்களது லக்னம் அதே அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னமாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் நிலைச்சிருவீங்க. உயர்தர வளர்ச்சியில் நீங்களாக தான் இருப்பீங்க. அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்குரிய மாறுதல் இவ்வளவு இருக்குன்னா எத்தனை ராசிகள் எத்தனை லக்னம் இருக்குது, அந்த லக்ன அடிப்படையில் எத்தனை மாறுதல் இருக்குது, அது எல்லாத்தையும் நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்க்குறது ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.